Friends, E C I L துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, Direct Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ வந்து என்னைக்கு இருக்குன்னா, ஸோ ஃபோர்டீன்த் மே அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Electronics Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி கீழே வந்து வருது. ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து இவங்க தான் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா டிஜிட்டல் கம்ப்யூட்டராக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினாக இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் வாய்ஸ் ரெக்கார்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய காம்பனன்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா இவங்க தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் வந்து ரெண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கும் டெக்னிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரிக்கும் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கு வந்து பாருங்கள் சேலரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயர் ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து வரும். செகண்ட் இயர் வந்து forty five thousand, third year வந்து ஃபிஃப்டி தௌசண்ட், ஃபோர்த் இயர் வந்து பாருங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் லம்சம் அமௌண்ட்டாக வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கு வந்து ஒரு மூணாயிரத்தி அறநூறுபா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. டெக்னிக்கல் ஆஃபீஸருக்குலாம் வந்து பாருங்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் first year salary, second year வந்து twenty eight thousand, third year வந்து பாருங்கள் தேர்ட்டி ஒன் தௌசண்ட், ஃபோர்த் இயரும் தேர்ட்டி ஒன் தௌசண்ட் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து ஸோ ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் டெக்னிக்கல் ஆஃபீஸராக இருந்தால் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் டிசிப்ளினில் வந்து பாருங்கள் நீங்கள் இசிஇ இல்லைனா இடிசி இல்லைனா triple E, so mechanical, E C S C இந்த மாதிரி வந்து ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து அந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ அது வந்து நீங்கள் எப்படி வந்து இன்டர்வியூக்கு வந்து போகிற மாதிரி இருக்குன்னா, ஸோ Application Form வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் ஒரிஜினல் ப்ளஸ் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸாக நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு நேரில் தான் நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து போக போகிறீங்க. ஸோ இன்டர்வியூக்கான வெனுவுமே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள் வெனு இருக்குது. ஸோ லாஸ்ட் டேட் உங்களுக்கு இன்டர்வியூக்கான டேட் வந்து ஃபோர்டீன்த் மே தான் வந்து உங்களுக்கான டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து இன்டர்வியூவில் கலந்துக்கோங்க. ஸோ இதில் எப்படி வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பாருங்கள் அந்த பிஇ பிடெக் வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷனுக்கான மார்க் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு ஒரு முப்பது மார்க் வந்து இருக்கும். பர்சனல் என்ட்ரிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பது மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் வந்து நூறு மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக இருக்குது. ஏதோ ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.